வணக்கம், முனைவர் கி.ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் எழுதிய சுட்டுவிரல் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து பாருக்குள்ளே நல்ல நாடு என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கவிதையையும் அதற்கான முழுமையான விளக்கத்தையும் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். முன்னதாக அப்துல் ரகுமான் குறித்த ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மறைந்தவர். எண்பது ஆண்டுகள் மட்டும்தான் இந்த பூமியில் வாழ்ந்தார். இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ சுட்டுவிரல், ஆலாபனை, நேயர் விருப்பம், பால்வீதி இது மாதிரி நிறைய கவிதை தொகுப்புகளை படைச்சிருக்கிறாரு. வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். அது மட்டும் இல்லாமல் புதுக்கவிதைக்கான இயக்கங்கள் இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். மணிக்கொடி இயக்கம், எழுத்து இயக்கம், வானம்பாடி இயக்கம்னு. அதில் மூன்றாவதாக வந்த வானம்பாடி இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு ஒரு மிகச்சிறப்பான முறையில் செயலாற்றியவர். இவர் எழுதிய ஆலாபனை அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்புக்காக சாகித்ய அகாதமி என்று சொல்லக்கூடிய ஒரு விருதும் இவருக்கு கிடைச்சிருக்கு. தன்னுடைய மனதில் பட்டதை எதையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவராக கவிக்கோ அப்துல் ரகுமான் இருந்தார். அரசியல் சார்ந்த செய்திகளை கூட அப்படியே அப்பட்டமாக சொல்லுகின்ற ஆற்றல், அதன் மூலமாக ஏதாவது பிரச்சனை வருமா அதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் தன்னுடைய மனதில் பட்டதை எழுதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு கவிஞர் தான் கவிக்கோ அப்துல் ரகுமான். இப்போது அவர் எழுதிய பாருக்குள்ளே நல்ல நாடு கவிதைக்குள்ளே போகலாம். பார் என்றால் உலகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ உலகத்துக்குள்ளே நல்ல நாடு அப்படிங்கிற பொருளில் கவிதைக்குள்ளே நம்ம போய் உண்மை நிலவரத்தை நாம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, கவிஞர் ஒரு சிறைச்சாலைக்குள்ளே போகிறார். அங்கே நடக்கக்கூடிய சில செய்திகளை சொல்கிறார். அவர்களை சிறையில் சந்தித்தேன். சில பேர்த்த சிறைக்குள்ளே போய் நான் பார்த்தேன். அப்போது அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், என்ன குற்றம் செய்தீர்கள் என்று கேட்டேன். என்ன தப்பு பண்ணீங்க, எதனால உங்களை கொண்டு வந்து சிறைக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையாக கேட்டு வந்தேன். ஒவ்வொருவராக சொன்னார்கள். ஒவ்வொருவரும் என்ன காரணத்தினால சிறைக்கு உள்ளே வந்தாங்க அப்படிங்கிறத அந்த கைதிகள் சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ முதல்ல ஒருத்தங்கிட்ட கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் திருடி கொண்டு ஒருவன் ஓடினான். திருடன் திருடன் என்று கத்தினேன். நம்ம வீட்டில் யாராவது திருடிட்டு போனால் நம்ம சத்தம் போடுவோம் இல்லையா, திருடன் திருடன்னு. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் திருடனை விட்டுட்டாங்க. அமைதிக்கு பங்கம் விளைவித்ததாக என்னை கைது செய்து விட்டார்கள். திருடன் திருடன்னு சத்தம் போட்டு அமைதியவே குலைச்சிட்டேன். என் வீட்டில் திருடிட்டு போனதை யாரும் நினைக்கல, ஆனால் அமைதிக்கு வந்து நான் பாதகம் இழைத்து விட்டு ஒரு சத்தத்தை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை கைது பண்ணி கொண்டு வந்து இங்கே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாரு அவர்.
அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு கைதி கிட்ட போகிறாரு. நீ ஏப்பா சிறைக்குள்ளே வந்த அப்படின்னு கேட்குறப்போ அதுக்கு அவர் சொல்கிறாரு, என் வருமானத்தை கேட்டார்கள், நான் வேலையில்லா பட்டதாரி என்றேன். வருமானத்தை மறைத்ததாக வழக்கு போட்டு விட்டார்கள். இப்போது எங்கிட்ட உனக்கு வருஷம் எவ்வளவு சம்பளம், வருமானம் எவ்வளவுன்னு கேட்டாங்க. உண்மையாலுமே சம்பாரிச்சா தானே வருமானம் எவ்வளவுன்னு சொல்ல முடியும். எனக்கு வேலை இல்லை, படிச்சிருக்கேன், படித்த ஒரு பட்டதாரினா எனக்கு வேலை கிடையாது. அப்போ வேலை இருந்தால் தானே வருமானம் வரும், வருமானமும் இல்லை. இப்போ வருமானத்தை கேட்டப்போ நான் சொல்லலை, அதனால் வருமானத்தை நான் மறைச்சிட்டேன் வேணும்னேன்னு சொல்லி என்னை கொண்டு வந்து சிறைக்குள்ளே போட்டுட்டாங்க அப்படின்னு அடுத்த கைதி சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக ஒரு கைதியை பார்த்து கேட்குறாரு, நீ என்ன காரணத்தினால சிறைச்சாலைக்குள்ளே வந்த அப்படின்னு கேட்குறாரு கவிஞர். அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் கரிமூட்டை தூக்கும் கூலி. இந்த விறகையெல்லாம் எரித்து கரியாக்குவாங்க, அந்த அந்த கரியெல்லாம் ஒரு மூட்டையில் போட்டு கொண்டு போய் வைப்பாங்க. அப்படியாக அந்த கரி மூட்டை தூக்கக்கூடிய கூலி வேலை செய்கிறவன் நான். அந்த கூலியாக கிடச்ச அந்த ரூபாய் நோட்டில் பணத்தில் கரிப்பட்டு கருப்பாகி விட்டது. அந்த கையில் கறி இருக்கும் இல்லையா மூட்டை தூக்குறப்போ, அது எப்படியோ அந்த பணத்தில் பட்டுருச்சு. கருப்பு பணம் வைத்திருந்ததாக கைது செய்து விட்டார்கள். நான் ஒரு தப்புமே பண்ணலை. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, உண்மையாலுமே கருப்பு பணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது க அரசாங்கத்துக்கிட்ட கணக்கு காட்டாத பணம், அதாவது வருவாய்க்கு மீறிய வருவாய், இதை லஞ்சமாக வாங்கினது, ஊழல் பண்ணி வாங்கின பணத்தையெல்லாம் கருப்பு பணம் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒன்றும் பண்ணாமல் பணத்தில் கரிபட்டுருச்சுன்னு ஒருத்தரை கைது பண்ணி கருப்பு பணம் வச்சுருந்ததா இந்த இடத்துல கவிஞர் குறிப்பிட்றாரு. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் அப்பாவிகள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத கவிஞர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாரு, நீ என்ன காரணத்தினாலப்பா சிறைக்கு வந்த? என் வயலுக்கு வரப்பு எடுத்து கொண்டிருந்தேன், பிரிவினைவாதி என்று பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள். நான் வயலில் வரப்பெடுத்தேன், பிரித்து பிரித்து எடுக்கணுமில்ல, நான் என்னமோ நாட்டவே பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை பிடிச்சு கொண்டு வந்து சிறையில் போட்டுட்டாங்க. அதற்கு அடுத்தபடியாக இன்னொருத்தர்கிட்ட கேட்குறார், நீ ஏப்பா சிறைக்கு வந்த? அதற்கு அந்த அவர் சொல்கிறாரு, ஒரு அரசாங்க அதிகாரி லஞ்சம் வாங்கினார், நான் போய் தடுத்தேன். அரசு பணியாளரை கடமையை செய்ய நான் வந்து தடுத்துட்டதா சொல்லி என்னை சிறைக்குள்ளே அடைச்சிட்டாங்க. அரசு பணியாளர் கடமையை செய்கிறதுக்கு லஞ்சம் வாங்கக்கூடாது, ஆனால் அந்த லஞ்சம் வாங்கினதை தடுத்து கேட்டதுக்கு இது நகைச்சுவையாக சொல்கிறார், ஏளனத்தோடு சொல்கிறாரு. அவர் லஞ்சம் வாங்குகிற வேலையை செய்ய விடாமல் தடுத்ததுக்காக கொண்டு வந்து சிறைக்குள்ளே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவர் சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக கவிஞர் இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாரு, நீ எதுக்காகப்பா சிறைக்குள்ளே வந்த? அதுக்கு அவர் சொல்கிறாரு, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் அப்படின்னு ஒரு படம், அது அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் நடித்த படம். அதனுடைய சுவரொட்டியை ஒட்டி கொண்டிருந்தேன். அந்த போஸ்டர்லாம் ஒட்டுவாங்க அப்போல்லாம், சினிமா போஸ்ட் ஒட்டுவாங்க, ஊர் ஊர் முழுக்க ஒட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ அப்படி சுவரொட்டியை ஒட்டி கொண்டிருந்தேன். சட்டமன்ற உறுப்பினர்களை அவதூறு செய்ததாக அழைத்து கொண்டு வந்து விட்டார்கள். நான் எம்எல்ஏக்களை எல்லாம் அவமானப்படுத்துகிறேன் அப்படிங்கிற பொருள். இங்கே நாற்பது திருடர்கள்னு அந்த எம்எல்ஏ இருக்காங்க இல்லையா, சட்டமன்ற உறுப்பினர்கள், அவங்கள சொல்கிறதாக சொல்கிறாங்க. இது ஒரு அரசியல் சார்ந்த ஒரு செய்தி. அதற்காக நான் வந்து இப்படி ஒரு பாவம் அறியாத என்னை கொண்டு வந்து சிறைக்குள்ளே உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக கவிஞர் இன்னொருத்தர்கிட்ட கேட்குறார், நீ எதுக்குப்பா சிறைக்குள்ளே வந்த? அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் வந்து வறுமை கோட்டை அழிப்போம், நாட்டில் யாருமே வறுமையோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசினேன். உடனே அரசாங்க சொத்தை அழிக்க தூண்டியதாக அடைத்து போட்டு விட்டார்கள். ரொம்ப நகைச்சுவையாக சொல்கிறாரு கவிஞர். அதாவது வறுமையை அழிக்கிறத, வறுமை தான் அரசாங்கத்தோட சொத்துங்கிற மாதிரி ஒரு ஒரு ஏளனமாக சொல்கிறார். அப்போ வறுமை கோட்டை அழிக்கிறேன்னா அரசாங்க சொத்தவே அழிக்க போறியா, அப்போ அதுக்காக தூண்டி போ எல்லாத்தையும் தூண்டி விடுறையான்னு சொல்லி என்னை கொண்டு வந்து அடைச்சி போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து அடுத்து இன்னொருத்தர்கிட்ட கேட்குறார், நீ ஏப்பா வந்து சிறைக்கு வந்த? அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஊழல் பேர்வழிகளை நாட்டை விட்டு விரட்டணும்னு போட்டேன். இந்த ஊழல் செய்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு நான் எழுதினேன். அதனால் என்னை கொண்டு வந்து கடத்தல்காரன் அப்படின்னு சொல்லி என்னை கொண்டு வந்து சிறைக்குள்ளே போட்டாங்க. இதுவும் ஒரு ஒரு ஏளனமாக, ஒரு நகைச்சுவையாக, ஒரு எள்ளல் சுவையோடு சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான். அதற்கு அடுத்தபடியாக இன்னொருத்தர்கிட்ட கேட்டேன், நீங்கள் எப்போ வந்த அப்படின்னா, நான் வந்து ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியன். அந்த பத்திரிகையில் தலையங்கம்னு ஒரு பகுதி இருக்கும். அதை வந்து பத்திரிகையினுடைய ஆசிரியரே எழுதுவார். அதில் நான் உண்மை எழுதினேன், நாட்டில் நடக்கக்கூடிய உண்மைகளை எழுதினேன். உடனே நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை, ஸ்திரத்தன்மைங்கிறது உறுதித்தன்மை, அந்த நாட்டோட உறுதித்தன்மையை நான் குலைச்சிட்டேன், இல்லாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கொண்டு வந்து சிறைக்குள்ளே போட்டுட்டாங்கன்னா அவரும் வருத்தப்பட்டு சொல்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக இன்னொருவர் பார்க்குறாரு. அவர்கிட்ட பார்த்துட்டு, ஏப்பா நீ எதுக்காக உள்ளே வந்த சிறைக்குள்ளே அப்படின்னு கேட்குறப்போ அதுக்கு அவர் சொல்கிறாரு, சுதந்திர தின விழாவில் ஜனகணமனம் பாடிக்கொண்டிருந்தார்கள். நான் பசியால் சுருண்டு படுத்து கொண்டிருந்தேன், எழுந்து நிற்க முடியவில்லை. தேசிய கீதத்தை அவமதித்து விட்டதாக சிறையில் அடைத்து விட்டார்கள். எனக்கு ரொம்ப பசி, என்னால் நிற்கக்கூட முடியலை. அதனால் நான் பசியில் சுருண்டு கிடந்தேன். அப்போ சுதந்திர தின விழா அங்கே நடந்துட்டு இருக்கு, நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, ஆனால் இருந்தாலும் இன்னும் எத்தனையோ பேர் பட்டினியில் கிடக்கிறார்கள் அப்படிங்கிறத கவிஞர் இந்த இடத்துல தெளிவுபடுத்தி சொல்கிறாரு. அதுக்காக நான் நிற்க முடியாமல் படுத்திருந்தேன். பொதுவாக தேசிய கீதம் போடுறப்போ, தமிழ்தாய் வாழ்த்து போடுறப்போ அந்த பாட்டு ஒலிக்கக்கூடிய நேரத்தில் எல்லாரும் எழுந்து நின்று மரியாதை பண்ணணும். அதுதான் ஒரு இந்திய குடிமகனுடைய ஒரு ஒரு கடமை அது. அப்போது நான் செய்யலை அப்படின்னா எனக்கு பசி, அப்போ நான் நான் அதை தேசிய கீதத்தவே நான் அவம அவமரியாதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை கொண்டு வந்து எந்த ஒரு தவறும் செய்யாத என்னை சிறையில் கொண்டு வந்து அடைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். அதற்கு அடுத்தபடியாக இன்னொருத்தரை பார்த்து கேட்குறார், நீ எதற்காகப்பா சிறைக்குள்ளே வந்த? அதுக்கு அவர் சொல்கிறாரு, அக்கிரமத்தை எதிர்த்து ஆயுதமேந்த சொன்னான் கண்ணன் என்று யாரோ கதா காலட்சேபத்தில் சொல்லியிருக்கிறார்கள். கதா காலட்சேபங்கிறது புராண கதைகளை எல்லாம் பாடலாக சொல்லுவாங்க. அப்படி ஒருத்தர் கதா காலட்சேபத்தில் சொல்கிறப்போ மகாபாரதத்தில் கண்ணபிரான் சொல்லியிருக்கிறார், கண்ணன் கடவுள் சொல்லியிருக்கிறார், அக்கிரமம் எங்கெங்கெல்லாம் அந்த அக்கிரமம் என்று சொல்லக்கூடிய அநியாயம் நடக்குதோ அங்கெல்லாம் ஆயுதத்தை ஏந்தி போராடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. என் பேர் கண்ணன், நான் தான் ஆயுதம் ஏந்தி போராட சொன்னேன்னு சொல்லி பயங்கரவாதி என்று என்னை பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள்.
அப்படின்னு சொல்லி இவரும் சொல்லி வருத்தப்படுறார். இப்போது கவிஞர் வெளியில் வர்றார். நான் வெளியே வந்தேன், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் இல்லாமல் நாடு அமைதியாக இருந்தது. இந்த இடத்துல நாடு அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, நல்லவர்களெல்லாம் எந்த தப்பும் செய்யாதவங்கெல்லாம் சிறைக்குள்ள சிறைக்குள்ள அவமானப்பட்டு கைதிகளாக இருக்கிறார்கள். ஆனால் தப்பு செய்யக்கூடியவர்களெல்லாம் வெளியில் இருக்கிறார்கள். இதுதான் உலகத்திலேயே சிறந்த நாடு அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறார். அப்போது அந்த இடத்துல அமைதியாக இருந்தது அப்படிங்கிறது சிறைச்சாலை மட்டும்தான் நமக்கு தோணுது. அப்போ வெளியில் எதுவுமே நடக்கலை. அப்போ நல்லவர்களெல்லாம் சிறைக்குள்ளே இருக்கிறார்கள், நல்லது செய்யாதவர்களெல்லாம் வெளியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் ரொம்ப சிறப்பான முறையில் இந்த கவிதை மூலமாக குறிப்பிட்டுட்டு போயிருக்கிறார். இது இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய நாட்டினுடைய நிலைமையை அப்படியே இந்த கவிதை பிரதிபலிக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.